Cuddalore மாவட்டம் சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில், புவனகிரி உள்ளிட்ட பகுதிகளில் வெளுத்து வாங்கும் கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஆக கடலூரில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கடலூரில் தற்போதைய மழை நிலவரம் என்னவாக இருக்கிறது?
கண்டிப்பாக கனகராதா, இந்த மழை காரணமாக சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், லால்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பகுதியில் உள்ள நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் வீராண ஏரியும் தற்போது வேகமாக நிரம்பி வருகிறது. அதுபோல் சம்பா சாகுபடியும் முற்றிலும் சேதமடையும் சூழ்நிலை உள்ளது. இதனால் விவசாயிகளும் கவலை அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை துவங்கிய நிலையில தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள்ல வந்து கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. குறிப்பாக கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக நேற்று இரவு முதலே காலை நிலவரப்படி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து லேசான மழை வந்து பெய்து வந்த நிலையில தற்போது சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, காட்டுமன்னார் கோயில், லால்பேட்டை, புவனகிரி, சேத்தியாத்தோப்பு, ஸ்ரீமுஷ்ணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து கனமழை வந்து வெளுத்து வாங்கி வருகிறது. இன்று காலை நிலவரப்படி மழையின் அளவானது காலை 8 மணி நிலவரப்படி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சேத்தியாத்தோப்புல அதிகபட்ச மழையாக 21 சென்டிமீட்டர் மழையும், சிதம்பரம் 13.5 சென்டிமீட்டர் மழையும், அதுபோல் காட்டுமன்னார் கோயிலில் வந்து 7 சென்டிமீட்டர் மழையும், லால்பேட்டை பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா 8.2 சென்டிமீட்டர் மழையும், புவனகிரி பகுதியில் பாத்தீங்கன்னா 14 சென்டிமீட்டர் மழையும், பரங்கிப்பேட்டையில வந்து 14.1 சென்டிமீட்டர் மழை அளவும் பதிவாகியுள்ளது. அதுபோல் தற்போது பெய்து வரும் மழையின் காரணமாக பாத்தீங்கன்னா வீராண ஏரி வந்து வேகமாக நிரம்பி வருகிறது. அதன்படி அதன் கொள்ளளவான 47.5 அடிக்கு வந்து தற்போது வந்து 46 அடியை வந்து எட்டி வருகிறது. ஏரியின் பாதுகாப்பு கருதி வந்து 1000 கனஅடி நீரை வந்து தற்போது பொதுப்பணித்துறையினர் வெளியேற்றி வருகின்றனர். அதுபோல் சென்னைக்கு குடிநீர் தேவைக்காக 73 கனஅடி தண்ணீர் வந்து அனுப்பி வைக்கப்படுகிறது. அதுபோல் இந்த மழையை நீடிக்கும் பட்சத்துல வந்து வீராண ஏரி ஓரிரு நாட்கள்ல வந்து முழு கொள்ளளவை எட்டும் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அதுபோல் பாத்தீங்கன்னா இந்த மழை நீடிக்கும் பட்சத்துல வந்து இந்த பகுதியில வந்து சம்பா சாகுபடி செய்த நெற்பயிர்கள் முற்றிலும் வந்து சேதமடையும் சூழ்நிலை வந்து உருவாகியுள்ளது. இதனால் விவசாயிகளும் வந்து இந்த பகுதியில வந்து கவலை அடைஞ்சிட்டு இருக்காங்க. அதுபோல் கடலூர் மாவட்டத்துல வந்து பள்ளிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து முதலில் வந்து பாத்தீங்கன்னா 4 தாலுகாவுக்கு வந்து உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விட்ட நிலையில மீண்டும் மாவட்டம் முழுவதும் பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை விட்டிருந்தாரு. இந்த நிலையில காலையில் விடுமுறை இல்லை என பள்ளிகளுக்கு வந்த மாணவர்கள் வந்து விடுமுறை விடப்பட்டதால மீண்டும் பேருந்துல வந்து பயணம் செய்து சொந்த ஊருக்கே செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தற்போது பெய்து வரும் மழையின் காரணமாக தினக்கூலிக்கு செல்லும் தொழிலாளர்கள், அலுவலக ஊழியர்கள் என உரிய நேரத்திற்கு பணிகளுக்கு செல்ல முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியாக விட்டு விட்டு மழை பெய்து வருவதால் பொதுமக்களோட அன்றாட வாழ்க்கை வந்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வந்து தொடர் மழையின் காரணமாக வாகன ஓட்டிகள் வந்து வாகனங்களை வந்து இயக்க முடியாம முகப்பு விளக்குகளை வந்து எரியவிட்டு செல்கின்ற காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கனகராதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.